ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய், அத்தியாயம் பன்னிரெண்டு. சரி, அப்பத்தான் அவனை அவள் அழகு ஈர்க்கவில்லை. இப்போ என்று அவனை கேட்டால் இல்லை என்று சொல்ல மாட்டாள். அதற்கு காரணம் அவன் அவள் கழுத்தில் கட்டிய மஞ்சள் கயிறு. அதற்காக அவளை இப்போ விரும்புகிறான் என்று அர்த்தமில்லை. ஆனால் அவள் தன் சுய சம்பாத்தியத்தை எப்படியெல்லாம் செலவு செய்கிறாள் என்று அவள் சொன்னதை கேட்கும் முன் அவள் மீது இருந்த கொலை வெறியான வெறுப்பு இப்போது இல்லை. அவனை செல்லக்கண்ணு மூலமாக கார்னர் பண்ணி அவள் கழுத்தில் தாலி கட்ட வைத்து விட்டதாக பயங்கர கோபத்தில் தான் இருந்தான். தாலி கட்டும்போது கூட வெறுப்புடன் தான் கட்டினான். ஆனால் இந்த திருமணத்தில் அவளுடைய பங்கு எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் திடீரென்று தான் அவளை அழைத்து வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டதும் அவள் மீது இருந்த கோபம் வெறுப்பு போய்விட்டது. அதே சமயம் அவள்தான் அவள் தான் பார்த்து வளர்ந்த சின்ன பெண் மிதுன்யா இல்லை. இவளுக்கு ஊர் உலக நடப்பு புரிந்து விட்டது. அவளை பற்றியும் புரிந்து கொண்டாள் என்று தெரிந்து கொண்டான். கீழே இறங்கி வந்த மிதுன்யா, மாமா சாப்பிட வாங்க என்று கூப்பிட அவனும் எழுந்து சென்று டைனிங் டேபிளில் அமர முதலில் அவனுக்கு பிடித்த பாதாம் அல்வா பரிமாற அவளை பார்த்தான். அவள் தட்டில் வேலைக்காரம்மா பரிமாற, வேண்டாம்க்கா. ஏமா மிதுனி, முதன் முதலாக கல்யாணமாகி வந்திருக்க, இப்போ கூட ஒரு வாய் இனிப்பு சாப்பிடக்கூடாதா என்று அந்த பெண் வருத்தமாக கேட்க, என்னுடையதை உங்கள் பொண்ணுக்கு கொடுங்க, ஆறு வருஷமாக இதைத்தானே மிதுனி செய்கிறா, இப்போ உனக்குன்னு ஒரு புது வாழ்க்கை கிடச்சிருக்கு, சந்தோஷமாக ஒரு வாய் சாப்பிடக்கூடாதாமா என்று ஆதங்கமாக கேட்க, நான் அப்பவும் இப்போவும் எப்பவும் என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லைக்கா, நான் நானாக தான் இருக்கேன் என்றாள் சிரித்து கொண்டே மிதுன்யா. அவர்கள் சாப்பிட்டு முடித்து வெளியே வரவும் மூன்று வயது பெண் குழந்தை ஓடி வந்து அவள் காலை மம்மி என்று கட்டிக்கொள்ள முகம் கொள்ளா பூரிப்புடன், ஹாய் குட்டிமா, எப்படிடா இருக்க என்று கேட்க அந்த குழந்தை அவள் கன்னமெங்கும் தன் சின்ன இதழால் எச்சில் கோலமிட, அடடா போதும் போதும் கண்ணா என்று கொஞ்சிய மிதுன்யா அவளும் குழந்தையை இறுக்கமாக கட்டி அணைத்து முத்தமிட அங்கே ஒரே பாச போராட்டம்தான். அப்போது எங் அங்கே வந்த ஐம்பது வயது பெண், மிதுனி உனக்கு கல்யாணம் ஆகிட்டதுன்னு சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, இவர்தான் உன் கணவரா என்று கேட்டு சமரவேலை வணங்கினார். ஆமாம்மா, இவர்தான் என்ன என் கணவர் என்று மிதுனியா சொல்ல, ஜோடி பொறுத்த அம்சமாக இருக்கு, ரெண்டு பேரும் புள்ள குட்டிகளோட நூறு ஆண்டு வாழணும் என்று வாழ்த்த மிதுன்யா அந்த குழந்தையிடம், ஸ்கூல் போகலையா செல்லம் என்று விசாரித்து கொண்டு இருந்தாள். பிறகு குழந்தையை இறக்கிவிட்டு, வைடா செல்லம், மம்மி ஆஃபீஸ் போகணும், பாய் என்று சொல்லி அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினாள். பிறகு தன் ஸ்கூட்டியில் ஏறப்போக, வேண்டாம் என் கூட வா என்று சமரவேல் கூப்பிட, இல்லை நான் என் ஸ்கூட்டியில் போகிறேன், அதுதான் எனக்கு வசதி என்று அவள் சொல்ல அவன் காதில் அது விழுந்த மாதிரி காட்டிக்கவே இல்லை. வேற வழி, மிதுன்யாவிற்கு கோபம் வந்தாலும் தன் கோபத்திற்கு அவனிடம் மதிப்பு இருக்காது என்று தெரியும். பிறகு என்ன, மறு பேச்சு இல்லாமல் காரில் ஏறிக்கொள்ள கார் விரைந்தது. மிதுனி கண்மூடி சீட்டில் சாய்ந்து கொள்ள கார் விரைந்தது. அவள் எண்ணமெல்லாம் இவள் செய்ய வேண்டிய வேலையை பற்றி மட்டும்தான் சுற்றி வந்தது. கார் நின்றது கூட தெரியாமல் அவள் இருக்க, கனவு கண்டது போதும் முழிச்சுக்க என்று நக்கலாக அவன் சொல்ல, அவன் சொன்னது காதில் விழலை. ஆனால் அவன் ஏதோ சொன்னான் என்பது மட்டும் புரிய அப்போதுதான் கண் திறந்து பார்க்க ஆஃபீஸ் வந்திருந்தது. இவனுக்கு எப்படி என் ஆஃபீஸ் தெரியும் என்று நினைத்தாலும் கேட்கலை. அவள் இறங்கிய நிமிடம், ஹாய் மிதுன்யா என்று இரண்டு ஆண்கள் ஓடி வந்து அவள் தோளோடு அணைக்க, டேய் எருமைகளா விடுங்கடா அவளை என்று ஒரு பெண் வர, அந்த இரு ஆண்களும் அவளை இழுத்து கொண்டு போக, ப்ளீஸ் விடுங்கடா என்று மிதுன்யா சொல்ல, அப்போதுதான் காரில் இருந்து இறங்கிய சமரவேலை கண்டவர்கள் ஆ என்று பார்க்க, ஏய் இவர் இவர் என்று அந்த பெண் ஏதோ சொல்ல வர அவள் வாயை மூடிய மிதுன்யா, இவர்தான் என் கணவர் சமரவேல் என்று அறிமுகம் செய்ய, எனது கணவரா, எப்போ திருமணம் நடந்தது என அவர்கள் மூவரும் கோரசாக கேட்க, லீவ் எடுத்தேன்ல அப்பதான் திடீர்னு நடந்துருச்சு, அதுதான் சொல்ல முடியலை. சரி, ஒரு திருமண ஃபோட்டோ கூடவா அனுப்பக்கூடாது என்று அந்த பெண் கேட்க, ஃபோட்டோ எடுக்கலை என்றான் சமரவேல். என்னது ஃபோட்டோ எடுக்கலையா? ஏய் மீரா, நாம் என்ன கற்காலத்திலேயா இருக்கோம்? நம்ம தாத்தா பாட்டி கல்யாணம் கூட ஃபோட்டோ எடுத்திருக்காங்க என்று அந்த பெண்ணிடம் மெதுவாக அவன் கேட்க, வாயை மூடுடா என்று அதட்டிய பெண், சாரி எனிவே நாங்கள் மிதுன்யா ஃப்ரெண்டு என்று அந்த பெண் அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள, ஓகே என்ற சமரவேல், நீ கிளம்பும்போது கால் பண்ணு வரேன் என்று போய்விட, என்னடி மிதுன்யா ஆள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்தாலே ரங்கட் பாய் மாதிரி இருக்காரு என்று மீரா கேட்க, மிதுன்யா மெல்ல புன்னகைத்தாள். இவகிட்ட இனி பேசி எதையும் வாங்க முடியாது என்ற மற்ற இரு நண்பர்களும் வா என்று மிதுன்யாவை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார்கள். அதன் பிறகு டீம் லீடராக மிதுன்யா பம்பரமாக சுற்றி வந்து அவர்களை விரட்டி அது இதுவரை நடந்தது, எந்த வேலை எப்படி செய்திருக்கிறார்கள் என்று சரிபார்த்து, இடையிலேயே எட்வர்டு கூட மெயில் அனுப்பி அதை பற்றி பேசி என்று மிதுன்யா தன்னையே மறந்துவிட்டாள். மதியம் சாப்பிட நண்பர்கள் வந்து இழுத்துச் செல்ல, திருமணத்திற்கு ட்ரீட் வேண்டும் என்று கேட்க, நான் இரவு ஊருக்கு போறேன், வந்த பிறகு பார்க்கலாம் என்று தப்பித்து கொண்டாள். மாலை எம்டியை சந்தித்து தன் ராஜினாமா பற்றி சொல்லிவிட்டு நெதர்லாந்து சென்ற பிறகு பேசுகிறேன் சார் என்று விடைபெற்று நண்பர்களிடமும் விடைபெற்று வெளியே வர சமரவேலுவும் வந்துவிட்டான். அமைதியாக காரில் ஏறி அமர்ந்தவள் எதுவும் பேசலை. வீடு வந்தபின் மிதுன்யா குளித்து முக்காக்கால் பேண்ட்டு கையில்லா டாப் போட்டுக்கொண்டு தலையை சுருட்டி சின்னதாக்கி கிளிப் போட்டுக்கொண்டு தன் சூட்கேஸை எடுத்துக்கொண்டு அவள் கீழே வர சமரவேலு குளித்து வேறு உடை மாற்றி தன் பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவன் மிதுன்யாவை பார்த்துவிட்டு அதிர்ந்து நின்றான். அவள் கை சந்தன கலரில் வழுவழுவென்று தோள் முதல் விரல் நுனி வரை பளபளத்தது. ஆனால் வளையல் மோதிரம் என்று எதுவுமே இல்லை. அவள் காதில் ஒற்றைக்கல் வைரம் பதித்த ஒரு கண்ணுக்கே தெரியாத தோடு. கழுத்தில் எதுவுமே இல்லை. மைதா எதுவுமே இல்லை. மையூதா கலர் அந்த கையில்லா டிஷர்ட் அவள் சந்தன கலரை தூக்கி காட்டியது. இது என்ன ட்ரெஸ்? என்னதான் வெளிநாடு சென்றாலும் இப்படித்தான் போகணுமா? அவள் உடல் அமைப்புக்கு அந்த உடை அழகாகத்தான் இருந்தது. ஆனாலும் இவளை இப்படி பார்ப்பது அவனுக்கு பிடிக்கலை. அதை அவன் முகமே காட்டி கொடுத்தது. புரிந்து கொண்ட மிதுன்யா, வாங்க மாமா சாப்பிடலாம், டைம் ஆச்சு என்று கூப்பிட உர்ரென்று தான் வந்து அமர்ந்தான். அவள் கழுத்தில் எதுவுமே இல்லை. வெறுமையாக வழுவழுவென்று சந்தன சிலையின் கழுத்தை போல இருந்தது. சாப்பிட்டு முடித்த பின் அருகே இருந்த பூஜை அறைக்கு சென்று சாமி கும்பிட்டவள் குங்குமத்தை எடுத்து தன் உடைக்குள் இருந்த தாலியில் வைத்து கொண்டாள். இது அவனுக்காக அவள் செய்ததுதான். மறுநொடி பழையபடி அந்த மெல்லிய தங்கச் செயினை தன் உடைக்குள் மறைத்து கொண்டாள். அவள் போட்டிருந்த அவள் போட்டிருந்த முத்து அவள் போட்டிருந்த முத்துக்கள் இல்லாத மெல்லிய மெல்லிய வெள்ளி கொலுசு சத்தமே இல்லாமல் அவள் கால்களில் கிடந்தது. அந்த உடை அவனுக்கு பிடிக்கலை என்று தெரிந்ததும் மிதுன்யா கண்டுகொள்ளவில்லை. அதனாலேயே அவனும் வாய் திறந்து அதை சொல்ல விரும்பலை. ஏர்போர்ட் வந்துவிட்டார்கள். சமரவேல் சற்று தள்ளி நின்று போன் பேசிவிட்டு வந்தவன் காதில் இரு ஆண்கள், இளம் வயது, பெரும் பணக்காரன் என்பது அவனது நடை உடையில் தெரிந்தது. பின்னே அவர்கள் கட்டியிருந்த வாட்ச் பன்னெண்டு கோடி. அப்படி அப்படிப்பட்ட இருவரும், ஏய் துரு, இந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கா பாரேன், கொஞ்சம் கூட இவளை இவள் முகத்தில் மோ மேக்கப்பே இல்லைடா, அப்படி சந்தன சிலையா இருக்கிறா. இவ்வளவு அழகான பெண்களும் இருக்காங்க என்று நம்ப முடியலை. எவ்வளவு சிம்பிளா இருக்கா, ஆனாலும் அவளை விட்டு கண்ணை எடுக்க முடியலடா என்று ஒருத்தர் சொல்ல, மற்றவன், நான் என் கம்பெனி விளம்பரத்திற்கு இந்த பெண்ணை புக் பண்ண போறேன், எத்தனை கோடி கேட்டாலும் இவள் அழகுக்கு கொடுக்கலாம் என்று அவன் சொல்ல, ம் கொடுக்கலாம், ஆனால் இந்த பெண் ஒத்துக்கொள்ள மாட்டாள் என்று தோணுது ஏண்டா? அவள் உடல் மொழியை பார், ரொம்ப இயல்பா சாதாரண குடும்பத்து பெண்ணாக இருக்கிறாள். அவள் கண்கள் எந்த ஆணையும் திரும்பி பார்க்கலை. சொல்லப்போனால் இங்கே உள்ள ஆண்கள் யாரையும் அவள் ஒரு பொருட்டாக கூட நிமிர்ந்து பார்க்கலை. அதுதான் அப்படி தோணுது என்றான். ம், ஆனா பேசாம இவளை கல்யாணம் பண்ணி சொந்தமாக்கி கொண்டா என்று இவன் சொல்ல, ம் செய்யலாம், உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா கிடைக்கலாம், எனக்குத்தான் சான்ஸ் இல்லை, என் மனைவி என்னை உயிரோடையே விடமாட்டாள். ஆனாலும் ஃபோனும் பொண்டாட்டியும் ஒன்றுடா, லேட்டாக வாங்கினா லேட்டஸ்டாக வாங்கலாம் என்று சிரித்தான். இவள் கை அழகும் கழுத்து அழகும் சுண்டி இழுக்குது என்று மற்றவன் சொல்ல, இதை கேட்ட சமரவேல் ரத்தம் கொதித்தது. இது தேவையா? முழுக்க மூடிய உடையா இருந்தா இவனுங்க இப்படி பார்க்க முடியுமா? பார்த்து பேசத்தான் முடியுமா? இவனுங்க முகத்தில் அப்படியே ஒரு குத்து குத்தினா எப்படி இருக்கும்? எல்லாம் இவளால ஒரு சேலையை கட்டிக்கிட்டு போக வேண்டியது தானே என்று பொறுமியவன் முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு அவளிடம் வந்தான். பக்கத்து சீட்டில் அமர்ந்து போனை பார்த்தபடி பொறுமிக் கொண்டு இருக்க அந்த ஆண்கள் மிதுன்யாவை நெருங்கி எக்ஸ்கியூஸ் மீ மேடம் என்று பேச தலையை தூக்கியவள் எஸ் what you want என்று முகம் இறுக கேட்க, நான் ஒரு பிஸ்னஸ் மேன், என் கம்பெனி விளம்பரத்துக்கு மாடல் தேடுறேன், நீங்கள் ரொம்ப பொருத்தமாக இருப்பீங்க, இது என்னோட விசிட்டிங் கார்டு, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க மேடம், அதை பற்றி பேசணும் என்றான். மிதுன்யா அவனை பார்த்து எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் I not interest என்று தலையை குனிந்து கொண்டு ஃபோனை பார்க்க, மேடம் என்று கூப்பிட்டு அவன் கம்பெனி பெயரை சொல்லி, தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது, எங்கள் கம்பெனி மாடல் எல்லாம் உலக அழகிகள் தான், உங்களுக்கு அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது, உங்கள் அதிர்ஷ்டம் என்று சொல்ல, அவன் கம்பெனி பெயரை கேட்ட மிதுன்யா சமரவேல் இருவருக்குமே அவனுடைய உயரம் புரிந்தது. இந்தியா மட்டுமில்லை, எந்த நாட்டில் உள்ளவர்களும் காலையில் எழுந்து பல் துலக்குவது முதல் இரவு தூங்கப் போகும் வரை பெட் பெட்ஷீட் தலையணை வரை அவங்க கம்பெனி பொருட்களை பயன்படுத்தாத ஆட்களை பார்க்க முடியாது. அவள் பார்வையில் மதிப்பும் மரியாதையும் வந்தது. இதை சமரவேலும் பார்த்தான். அவனும் அவர்களின் உயரம் அவனுக்கும் புரிந்தது. மிதுன்யா மிக மிக மரியாதையாக, சாரி ஜென்டில்மேன், எனக்கும் என் கணவருக்கும் இதில் இஷ்டமில்லை என்றபடி சமரவேலை பார்த்து, நீங்க சொல்லுங்க மாமா என்றாள். மிதுன்யா மாமா என்றதும் அந்த இருவருக்கும் திக்கென்றது. அவர்கள் முகத்தை பார்த்து கொண்டிருந்த சமரவேலுக்கு அவர்கள் அதிர்ச்சியை கண்டு சிரிப்பு வந்தது. மிதுன்யா அவர்களை பார்க்கவே இல்லை. அவர்கள் பார்வை மிதுன்யா சமரவேல் இருவரையும் தான் மாறி மாறி பார்த்தது. பின்னே சமரவேல் தன் முறுக்கிய மீசையை பிடித்து திருகிக் கொண்டு வெள்ளை வெள்ளே இரண்டு வேட்டி சட்டையில் மல்லு வெட்டி மைனராக அவன் இருக்க, என்னது, இவளுக்கு திருமணமாகிவிட்டதா? இவளை பார்த்தால் எந்த கோணத்திலும் திருமணமான பெண்ணாக தெரியலையே. ஆனால் பக்கத்தில் புருஷன்காரன் இருக்கான். பார்க்கவே ரொம்ப முரட்டுத்தனமான ஆளா வேற தெரிகிறான். வயதும் அதிகமாக இருக்கிறான். இவளுக்கு இவன் எந்த விதத்தில் பொருத்தம் என்று இருவரும் சமரவேலைத்தான் அதிசயமாக பார்த்து கொண்டு இருந்தார்கள்.